இனியா நித்திஷை டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஆகாஷை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுதாகரோட ஒய்ஃபுமே நித்திஷு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கானுங்கிறத மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இனியா எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிட்றா. அவன் பத்திரிக்கை ஆஃபீஸில் எல்லாருமே அவன் நித்திஷை பற்றி பேச அவன் வந்து ட்ரக்கில் வந்து அடிமையாகி போலீஸ் கேஸ் ஆகி 6 மாதம் சிறை தண்டனை அனுபவிச்சாங்கிறது எல்லாமே தெரிய வந்து இனியா வந்து கேட்குறப்ப இல்லவே இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறாங்க. அது பொய்யா ஏமாற்றி விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதையும் இனியா நம்பிகிட்ருக்கா. என்னடா இப்படி பொய் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் பார்க்க போனால் அவங்க அப்பாட்ட இதெல்லாம் சொல்ல போக கோபியோட சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அவன் வந்து ட்ரக்குக்கு அடிமையாகி இருக்கிறத பாக்கியாவும் பார்த்துறா. பாக்கியா ஒரு ரெஸ்டாரண்ட் இன்டர்வியூக்காக போயிருக்கிறப்ப அந்த ரெஸ்டாரண்ட்டில் நித்திஷ் போதைப் பொருளுக்கு அடிமையாகி போலீஸ் பிடிச்சிட்டு போகிறதையும் பார்த்துட்டு சுதாகர்கிட்ட சொல்கிறப்ப சுதாகர் வந்து தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு எல்லாமே என் பையனை போட்டு பணக்காரங்கிறதுனால ஏமாத்துறாங்க, நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம், நீங்கள் கம்முன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொல்ல இது உண்மைதான் அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியா நினச்சிட்ருக்குறா. ஆனால் இனியாவை கூப்பிட்டு சொல்லலாமா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் யோசிச்சுட்ருக்கிறப்ப கோபிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, எங்கே இருக்கிறேன்னு நான் இனியா கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இனியா நல்லா இருக்காளா அப்படின்னு நல்லா இருக்கான்னு சொல்லி சொன்னோன்னே என்னாச்சுன்னு கோபி கேட்க ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இனியா பாக்கியா ஃபோனை கட் பண்ணிடுறா. போய் போலீஸ்கிட்ட கெஞ்சுறப்ப அதெல்லாம் ஆகாது, இவன் ட்ரக்கு கடுமையாக இருக்கா, அதனால் இவனை இப்போ போலீஸ் கேஸ் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிடுறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இனியா பாக்கியா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மன உளைச்சலில் இருக்கிறப்ப இனியா வந்து வீட்டுக்கு வர்றா. கோபியோட என்ன ஆச்சுன்னு கரெக்டாக நியூஸ்லேயும் தெரிய வருது. எல்லாருமே இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இதெல்லாம் முதலையே நடந்தது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா அசால்ட்டாக சொல்கிறா. என்ன சொல்கிறன்ட்டு பாக்கியாவும் செழியனும் எல்லாம் கேட்க, ஆமாம் இது வந்து இந்த நியூஸ் எனக்கு இப்போ என் பிறந்தநாளுக்கு முன்னாடி இருந்தே தெரியும், இவன் ட்ரக்குக்கு அடிமையாகிட்டு இருக்கான், ஆனால் சுதாகர் அங்கிளும் அவங்க ஒய்ஃபு 2 பேரும் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி மறைச்சிட்டு இருக்காங்க, அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னானே, எனக்கு அங்கே வாழவே பிடிக்கல, அங்கே நிம்மதியாகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னானே. இவ ஈஸ்வரி இருந்துக்கிட்டு நீ வந்து லவ் பண்ணதுனால இப்படி ஒரு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அப்போவுமே இனியா மேலே தான் தப்பு சொல்லி பேசுகிறேன். இவங்க 2 பேரும் கோபியும் ஈஸ்வரியும் தான் இனியாவை வாழ்க்கையே கெடுத்ததுங்கிறது தெரியாமல் ஈஸ்வரி இனியாவை திட்டிகிட்டு இருக்கிறா. அப்புறம் கோவம் வந்து பாக்கியா இருந்துட்டு, அத்தா நீங்கள் பேசாமல் இருங்க, எல்லாம் செஞ்சது நீங்களும் உங்கள் மகனும் தான் என் பிள்ளைய வாழ்க்கையே கெடுத்துட்டீங்க, இப்போ என் பிள்ள அனாதையா நிற்கிற மாதிரி இப்போ நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேச இனியா கோவிச்சுட்டு மேலே போயிடுறா. போயிட்டு அவங்க அம்மாவும் பாக்கியாவும் கூடயே போகிறா. அம்மா நான் தூங்கி ரொம்ப நாள் ஆகுது, எனக்கு உங்கள் மடியில் படுத்து கட்டி பிடிச்சி தூங்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி இனியா பேச, நீ என்னம்மா சொல்கிற அப்படின்ட்டு, ஆமாம்மா அங்கே போனதுலேருந்து எனக்கு நிம்மதியே இல்லை, நிதிஷ் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு, அங்கே வெளியே நாடு போனப்போ மட்டும்தான் சந்தோஷமாக இருந்தார், இங்கே வந்ததுலேருந்து அவர் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறதே இல்லை, நல்லா சந்தோஷமாக பேசுகிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நான் தூங்கி நான் ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ படுத்துக்கம்மா உனக்கு இல்லாத அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து இனியாவை தன் மடியில் படுக்க வச்சு தூங்க வைக்கிறா.
சுதாகர் வந்து நிதிஷை ஜாமீனில் வெளியே கொண்டு வந்துடுறாங்க. வெளியில் கொண்டு வந்தோடனே அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல்னாச்சும் உன் பையனை ஒழுக்கமாக இருக்க சொல்லு, போய் இனியாவை கூட்டிகிட்டு வந்து நம்ம வாழ வைக்கலாம், அவனை வந்து ஒழுக்கமாக இருக்க சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அப்போவுமே
சுதாகர் ஒய்ஃப் வந்து இனியா மேலே குறை சொல்லிகிட்டே பேசுகிறா. நீ இப்படி உன் பையனை மேலே அத்தனை தப்பு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு மேலே குறை சொல்லாத அப்படின்னு சொல்லி சுதாகரை திட்ட அவன் வந்து கம்முன்னு அமைதியாக இருக்கிறா. போய் கூட்டிகிட்டு வர ரெண்டு பேரும் போகிறாங்க.
பாக்கியா இருந்துட்டு இனிமேல் உங்கள் குடும்பத்தில் என் பிள்ள வாழ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிட்றாங்க. எல்லாருமே திட்டுறாங்க, நாங்கள் வந்து எல்லாமே நேர்மையாக இருந்தோம், நீங்கள் எங்கள் நேர்மையை கேவலப்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டீங்க, இவ்வளோ பொய்யும் பித்தலாட்டம் பேசி என் பிள்ளையோட வாழ்க்கையவே நீங்கள் கெடுத்துட்டீங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் எல்லோரும் சண்டை இழுக்க இவங்க கோவிச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா நிதிஷ் போய் இனியாவை பத்திரிக்கை ஆஃபீஸ்லேயே அவமானப்படுத்துகிறான். அந்த அவமானம் தாங்க முடியாமல் இனியா வந்து பாதியிலே கிளம்பி வந்துடுறா. வந்தது அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி எனக்கு எப்படியாச்சும் நீங்கள் டைவர்ஸ் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்க, சரின்னு எல்லோரும் டைவர்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே பாக்கியா இருந்துட்டு வேண்டாம், இப்போதைக்கு இந்த டைவர்ஸ் எல்லாம் வேண்டாம், அவங்களோட கோபத்தை நம்ம தணிப்போம், நான் வந்து உங்க வந்து டைவர்ஸ் சீக்கிரமாக தரலைன்னா உன் வாழ்க்கையை வீணாக போயிடும், அதனால் எல்லாமே பொறுமையாக எப்படி யோசித்து செய்யணும்னு செய்யலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே பாக்கியா சொல்கிறதா கரெக்டு, நம்ம இத்தனை நாள் வரைக்கும் பாக்கியா பேச்சை கேட்காதனால தான் நம்ம இத்தனை கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு சொல்லி எல்லாருமே பாக்கியாவை சொல்ல, சரி இரு உனக்கு எதாக இருந்தாலும் பொறுமையாக சொல்ல எடுத்து உன்னோட காரியத்தை நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாக்கியா இனியாவுக்கு சவால் சத்தியம் வேண்டி தரான். சுதாகர் வந்து இனியாவை நீ டைவர்ஸ் கேட்டால் நாங்கள் டைவர்ஸ்க்கு சைன் பண்ண மாட்டோம், நீங்கள் என் பையனோட நீ வாழ்ந்து தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா உனக்கு டைவர்ஸே கிடைக்காது, வாழ்நாள் முழுவதும் நீ சிறை தண்டனை தான் அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் பேச என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க இவங்க தான். ஆனால் இனியா ஒரே பிடிவாதமாக எனக்கு டைவர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்குறான். நான் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்மதிச்சாதான் டைவர்ஸ் கிடைக்கும், ஒரு ஆள் சம்மதிச்சா டைவர்ஸ் கிடைக்காதுன்னு ஏன் சொல்ல அவள் இனியா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கா.
இனியாவுக்கு நிதிஷ்கிட்ட இருந்து டைவர்ஸ் கிடச்சி இனியா ஆகாஷோட சேர்ந்து வாழ்ந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.